ஊரில் லேசாக அப்படி க நீர் கண்ணி தண்ணி வடிகிற மாதிரி இருக்குது. குடஞ்சிட்டு போனோம்னா புழு வந்து ஏன்னா ஒரு புழு வந்து அப்படியே சாஞ்சிருது. இது மாதிரி ஒரு இருபது மரத்தில் சாஞ்சிருது.
அது அது சாஞ்சிச்சா மரம்.
அது இப்போ வந்து ஒரு ரெண்டு மரம் வந்து மேலே போயிட்டு அந்த குருத்தில் வந்து அப்படியே குருத்து நோய் மாதிரி விழுது.
இப்ப நம்ம நிக்கிற இடம் இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் உயர்திரு மிஸ்டர் சங்கர் வெளிநாட்டுல இருக்காரு. அவருடைய சகோதரர் தான் முத்து சார் இங்க வந்திருக்காரு. அவருடைய நண்பர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. இப்ப நம்ம சாரே கேட்போம். சார் வணக்கம், உங்க பேர் சார்?
முத்து.
முத்து. இப்ப நம்ம இந்த இடத்தினுடைய அட்ரஸ் என்ன சார்?
இது வந்து முள்ளுக்குறிச்சி வடக்கு, கரவக்குடி தாலுகா, மரவன்பட்டி பிளேஸ்,
மரவன்பட்டி பிளேஸ், புதுக்கோட்டை மாவட்டம்.
மாவட்டம்.
இப்ப நம்ம நிக்கிறது ஒரு ஏறக்குறைய ஒரு ஆறு ஏக்கர் தோப்பு.
ஆமாம் ஆமாம்.
தென்னங்கன்றுடைய வளர்ச்சி பிரமாதமா இருக்கு. தென்னங்கன்றுல இடைவெளி கரெக்டா இருக்கு.
ஆ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி.
எல்லாத்துக்கும் புதுமையான முயற்சியா எலுமிச்சை போட்டிருக்கீங்க பாருங்க.
சரி
அதுவும் எலுமிச்சையும் நல்லா காய்ச்சிருக்கு.
சரி.
இது ஒரு புதுமையான முயற்சி. நான் அடிக்கடி சொல்லுவேன், அனில்தாவா ஆயிரம் மரம் இருந்தா அரசனுக்கு சமம் தென்னை. தென்னை மட்டும் நம்பாதுங்க, தென்னையில ஊடு பயிர் போடுங்கன்னு சொல்லி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன். தென்னைக்கு பாதிப்பு இல்லாம எலுமிச்சையை நீங்க சூஸ் பண்ணது மிக மிக ஒரு அருமையான மெத்தடு. ஓரங்கள்லாம் மாச்செடிகள் வச்சிருக்கீங்க, பிளா செடிகள் வச்சிருக்கீங்க, ஓரங்கள்ல தேக்கு வச்சிருக்கீங்க, வாழைய போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். தேக்கு
உண்மையிலே இந்த தோட்டம் வந்து ஒரு அற்புதமான வெல் டிசைன்டு ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் ஃபார்ம் தான் நம்முடைய தோட்டம். இப்ப இந்த ஏறக்குறைய இதுல வந்து எத்தனை நானூறு தென்னை மரம் இருக்கு.
நானூறு.
நானூறு தென்னை மரத்துல வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா தேங்காய் வெட்டுறீங்க? ஆஹ் நாற்பத்தஞ்சு டு அறுபது நாளை.
ம்
இப்ப ஏறக்குறைய ரெண்டு வருடங்களாக தேங்காய் வெட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
அப்ப நடவு செய்த நாலாவது வருஷத்துல இருந்து காய்ப்புக்கு மரம் வந்துருச்சு.
ஆமாம். ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துலேருந்து வெட்டிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
ரெண்டு வெட்டிக்கிட்டு இருக்கு.
ம்
இப்ப அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு அறுபது நாள்ல எவ்வளவு காய் வெட்டி இருக்கீங்க? இந்த வெட்டெல்லாம் ரெண்டு தோப்பும் சேர்த்து ஏறக்குறைய ஒரு நானூறு முந்நூறு எழுநூறு மரம் அப்படிதானே? எழுநூறு மரத்துல இப்ப போன வெட்டி எவ்வளவு காய் வந்துச்சு?
ஐயாயிரம் காய்,
ஐயாயிரங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம்
நாலாயிரம் காய்.
ஃபஸ்ட்டு நாலாயிரம் காய் ஆரம்பத்தில்.
நாலாயிரம். ஆமா, ஆஹ்
இப்போ ஒரு போன வெட்டுக்கெல்லாம் அதிகமாக இருந்துச்சு. இந்த இந்த வெட்டு கொஞ்சம் காய் கம்மியாயிடுச்சு.
கம்மியா இருக்கு. இப்ப இதுக்கு வந்து தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்கா பாய்க்கிறீங்க? ஆஹ்
எத்தனை நாளைக்குன்னா தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும்.
கண்டினியூவாக ஓட்டிட்டு சார்.
அதான் மண்ணு காயாத அளவுக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆமாம், தொடர்ச்சி. ஆமாம் ஆமாம். மழை பெஞ்சா கட்டுறதில்ல.
சரி, வேற இந்த மரங்களுக்கு என்னென்ன உரங்கள் கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்?
இது வேப்ப புண்ணாக்கு, யூரியா, பொட்டாசு,
ஆ ம் ம் சூப்பர்.
உப்பு.
ம் ம் உப்பும் கொடுத்துருக்கீங்க.
உப்பு. ஆ உப்பு கொடுத்துருக்கோம்.
ம் வேற தென்னை நுண்ணூட்ட சத்து.
இது நுண்ணுண்ட சத்து, அது கருப்பு கிராம்பு முடியல உளுந்து மாதிரி அந்த இது
ம் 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 இதை வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்க அந்த உரங்கள் கொடுத்து?
ஏர் ஒன்று.
ஓ, இயர்லி ஒரு தடவை தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், இப்போ டைம் கொடுக்கணும்.
ஆ
இப்போ இந்த மழை வந்ததுனால வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு.
ஓ, அதாவது மழை சீசன்ல தான் உரம் வைக்கிறீங்களா?
ஆமாம், அந்த இதெல்லாம் வச்சேன்.
உங்களுக்கு தண்ணி ஒன்றும் பற்றாக்குறை இல்லை என்ன?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. வெயில் காலத்தில் அந்த கரண்ட் ப்ராப்ளத்தினால தண்ணி கொஞ்சம் கம்மியாகிடும்.
கம்மியா இருக்கு. உங்களுக்கு இந்த மண் வந்து நீங்க ஊடு பயிர் எலுமிச்சை இதை மாதிரி போட்டிருக்கனால மண்ணு கொஞ்சம் காய் செம்மண் காயம் காய்ஞ்சாலும் நீங்க உங்களுடைய பராமரிப்பு மெத்தடுகள் எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமாம், சரிங்க சார்.
அதனால நீங்க ஒரு வாரத்துக்கு நான் பத்து நாளைக்கு ஒருக்கா ஒரு தண்ணி கொடுத்தாலே தென்னை மரம் வந்து நல்லாவே இந்த மண்ணுக்கு வந்து வளரும், காய்க்கும், குறும்பைகள் உதிராது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்மா, சரிங்க சார்.
அப்ப நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த குப்பை சாணி, கெமிக்கல் யூரியா, பொட்டாசு, சூப்பரு, உப்பு காம்ப்ளெக்ஸ், நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
சார் ஆமாம், கெமிக்கல் ஆமாம், பொட்டாசு சூப்பரு காம்ப்ளெக்ஸு. ம் ஆமாம் ஆமாங்க சார்.
பட்டை மரங்கள் உங்க தோட்டத்துல இருந்தா அதை எடுத்து வெளி அப்புறப்படுத்துங்க.
ம்
எங்கேயாவது பட்டை மரங்களுடைய தூரடியோ முட்டை எங்க போடுன்னு சொன்னா எந்த தோப்பு அடசலா இருக்கோ, எந்த தோப்பு தென்னை மரம் நெருக்கமா இருக்கோ, எந்த தோப்புல அதிக தண்ணி பாய்க்கிறீங்களோ, எந்த மரத்துல அதிக உரம் குப்பை சாணி வைக்கிறீங்களோ அங்க அந்த புழு அந்த தாய்ப்பூச்சி முட்டையை போடும்.
ம் ம் ஓ ஆமாங்க.
அப்ப தாய்ப்பூச்சி முட்டை போடக்கூடாது என்றா நீங்க மரங்களை களை எடுக்கணும் வருஷத்துக்கு ஒரு தடவை. அந்த காஞ்ச பாலை, பண்ணாடை, பொய்ப்பாலை, பொய்ப்பாலை இருக்கும் பாருங்க, காஞ்ச பண்ணாடை, அந்த சைடு ஓலை சூரிய ஒளி நல்லா படணும், காற்று நல்லா படணும்.
ஆ பாலை. ஆ ம் ஆமாம் ஆமாம். ஆ நல்லா பழம். ஆ படம்
சூரிய ஒளி படும்போது குறும்பைகள் உதிராது, தேனீக்கள் தேடி வரும். அங்க வண்டுகள் பூச்சிகள் முட்டை போட்டிருக்கும்.
போட்டிருக்கும்.
இப்ப நீங்க சொன்னீங்க சார் சோப்பு கூண்டு வந்துட்டு காண்டாமிருக வண்டு போயிடுச்சு, சோப்பு கூண்டு வந்துட்டு அங்க முட்டை போட்டு வச்சிருக்கோம், நமக்கு தெரியாது.
ம் ம் தெரியாது
அதுல நாலு பருவம், முட்டை பருவம், புழு புழு பருவம், கூட்டு புழு பருவம், தாய்ப்பூச்சி. மரம் சாஞ்ச பருவம் தான் நமக்கு தெரியும்.
நமக்கு தெரியும்.
அப்ப வருமுன் காப்போம் என்ற திட்டத்துல இந்த மழை காலங்கள்ல தென்னைய பூச்சி நோயிலிருந்தும் குறும்பையில் உதிராம இருக்கிறதுக்கு தான் ஐடியா தரப்போறேன். மரத்தை கண்டிப்பாக மழை காலங்கள்ல தான் நீங்க களை எடுக்கணும். கோடையில மர களை படுக்கெடுக்க மரத்தை களை எடுத்துக்கிட்டு மட்டை இடுக்குகள்ல உப்பு ஒரு கிலோ போட்டு விட்டுருங்க.
எடுக்கக்கூடாது. போட்டு
உப்புக்கு பதிலா நம்ம பசுமை பூமியில இந்து உப்புக்கு இணையான சத்துக்களுடைய அங்குசம்னு ஒண்ணு கொடுக்குறேன்.
ஆஹா
அதோட ஒரு கிலோ சாம்பல். கண்டிப்பாக நீங்க மட்டை இடுக்குகளை மரம் ஏறி சுத்தம் பண்ணும் போதே போட்டு இது நீங்க கண்டிப்பாக இன்னும் ரெண்டு வருஷம் மட்டை நிமிந்து போயிட்டு இருக்கும் திமுறா, அவனை ஒரு மிதி மிதிச்சு மிதிக்கணும்.
ரொம்ப பண்ணிடணும். ம் ம் ம்
அந்த அங்குச உப்பும் சாம்பலும் மட்டை இடுக்குகளை போட்டின்னு சொன்னா ஒரு வண்டு வராது.
ஆமாம்.
இது இதை உடனடியா நீங்க செய்யணும். அடுத்து எல்லா மரங்களுக்கும் நாலடி உயரத்துல சுண்ணாம்பு அடிங்க, அல்லது ஒயிட் சிமெண்ட் அல்லது பிரேமர், ஒயிட் பிரேமர் ஒரு நாலடி உயரத்துல தரையிலிருந்து அதோட குளோரி பைரிபாஸ்ன்னு ஒரு பூச்சி மருந்து இருக்கும், கரையான் கூடு கட்டாம இருக்கிறது, குளோரி பைரிபாஸ் அதுவும் கலந்து நாலடி உயரத்துக்கு எல்லா மரங்களுக்கும் அடிச்சிரு, வண்டுகள் வராம இருக்கிறது.
ஓஹோ, ஒயிட். ஆ தரை தரையிலேருந்து. சரி, வராமல்
எப்படி எல்லாம் நீங்க இந்த தென்னை மரத்துல குறும்பைகள் உதிராம ஒரு மரம் முன்னூறு காய்கள் காய்க்க வைக்கிறது எப்படி? ரகம் நல்லா இருக்கு.
ஆகும்.
நகர்த்துற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
முன்னூறு காய்கள் எப்படி காய்க்க வைக்கிறது, குருபைகள் எப்படி உதிராம இருக்கிறது, தேனீக்கள் மகரந்த சேர்க்கைக்கு வர்றதுக்கு என்னென்ன வழிமுறைகள் செய்யறதா இப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன்.
வழி. ஓகே. சரி.
சரியா சார்?
Okay sir.
ஐயா, இந்த மண்ணு இங்க
பார்த்து பார்த்து.
இந்த பாருங்க, கீழே செம்மண். உங்களுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு தான் மணல் கலந்த, கீழே போக போக செம்மண்.
மணல். செம்மண்.
அப்ப இந்த மண்ணு வந்து தென்னைக்கு மட்டும் இல்ல, செவ்வாழை, வாழை, தேக்கு, மரப்பயிர்கள், எலுமிச்சை, கடலை, உளுந்து, கரும்பு, இந்த மண்ணுல வராத பயிர்களே கிடையாது.
ஆமாம். வாழை.
ஆனா இந்த மண்ணை பொறுத்தளவு தளவு மண்ணுல பொட்டாசு சத்து ரொம்ப ரொம்ப கம்மி, சுண்ணாம்பு சத்து கம்மி.
கம்.
அப்ப பொட்டாசும் சுண்ணாம்பு சத்தும் உப்பு சத்தும் குறையும் போது இத மாதிரி கொலைகள் உடையும். அப்ப நீங்க உரம் வைக்கும் போது வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிலோ உப்பு, மூணு கிலோ பொட்டாசியம் குளோரைடு, ஒரு நூறு கிலோ தொழு உரம் அல்லது செம்மறி ஆட்டுக்கிடை.
உப்பு.
அதே மாதிரி இங்க பாருங்க, அதுல ஒரு இருபது இருபத்தஞ்சு காய்கள் இருக்கு. அந்த காய்கள் அப்படியே ஒண்ணு ஒண்ணா உடைஞ்சு அப்படியே கொட்டி அது விவசாயிகள் வந்து அதாவது குறை மாத பிரசவம் சொல்றது. இந்த பொட்டாசத்து கடவுள் எதுல படைச்சிருக்காருன்னு சொன்னா, விவசாயிகளே உரக்கடையில பொட்டாச படைக்கல. இதுதான் பொட்டாசு.
பொட்டாஸ்.
பொட்டாசு எது? இதுதான்.
ஆ ஓலை. ஆ
இது எரிச்ச சாம்பல், செம்மறி ஆட்டுக்கடை.
கடை. ம்.
இத இப்படி மெஷின் வாங்க முடியலையா, கவலையே படாதுங்க, மெஷினே வேணாம், வாங்குறா நல்லது.
ஆர்டர் போட்டிருக்கு சார். ஆ ஆர்டர் போட்டிருக்கேன்.
இங்க பாருங்க, இத மாதிரி வெட்டுங்க. மேல் மண்ணு தான் சத்துக்கள் நிறைந்தது, அப்படிதானே சார்? இப்படி மேல் மண்ணை வறண்டி தூருக்கு அணைங்க முழு வட்டத்துல. இதுக்கு மேலேயும் மண்ணு போடக்கூடாது. ஒரு மரத்துல வருஷத்துக்கு பன்னிரெண்டு மட்டை விழுமா? இப்ப என்ன செய்யறேன்னு சொன்ன ஐயா, இந்த வெட்டின என்ன மட்டை இங்க பாருங்க ஐயா, இப்படியே போடுங்க, நல்லா உணர்ந்து இங்க வரைக்கும் போடுங்க.
இந்த வெட்டிருங்க. ஆமாம் ஆமாம். ரைட்.
இதுக்கு மேல ஒரு முப்பது கிலோ கோழி எருவா கொட்டுங்க.
கோழி வர.
குப்பை சாணியோட கோழி எருவை எதுக்கு ரெக்கமெண்ட் பண்றாருன்னு சொன்னா, கோழி எருவுல சுண்ணாம்பு சத்து இருக்கு. நம்ம பசு சாணியில குளிர்ச்சி கூட, மழை காலத்துல குறும்ப உதிரும், மரம் மந்தமா இருக்கும், இங்க உஷ்ணம் இல்ல.
ம்.
கோழி எருவு சுண்ணாம்பு உஷ்ணத்தை கொடுக்குமா? வேர்கள் ஆக்டிவேட் ஆகுமா? நம்ம சிம் ஆக்டிவேட் ஆகுற மாதிரி.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு பிறகு நீங்க உரம் வச்சா இன்னும் நல்லா காய்க்கணும்னு சொன்னா வருஷத்துக்கு ஒரு ரெண்டு டு மூணு கிலோ பொட்டாஸ், ஒன்றரை கிலோ யூரியா, ரெண்டு கிலோ சூப்பர் பாஸ்பேட், எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு அரை கிலோ டு ஒரு கிலோ, தென்னை நுண்ணூட்ட சத்து ஒரு கிலோ, பூம்பு பூச இருபது கிராம கொஞ்சம் சப்ளிமெண்டரி புட்டும் கொடுக்கணும்.
ஆமாம்.
நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை கோழி எரு போடுறோம்.
சரி,
ஆறு இந்த ஒரு ஒரு உரத்தை மார்கழி பட்டம், ஆடி பட்டம், ஆடி பட்டத்துல கோழி எரு வைக்க கூடாது.
வைக்கக்கூடாது.
தண்ணி பாயும் போது இப்படி விசிறி விசிறி விடுங்க. அப்ப இந்த தென்னை மரம் இவ்வளவு பெருத்து இருக்குன்னு சொன்னா ஒரு மடங்கு தூறு பெருத்து இருக்கு. அதிகபட்சம் ஒரு தென்னை மரத்தை வந்து நம்ம கட்டி பிடிக்கணும் தூரை. அப்ப கூடி போனா வந்து ஒரு ஆறு அடி தான் இருக்கணும். ஒரு தென்னை மரத்துக்கு வந்து அதிகபட்சம் ஆறு அடி, இங்க வரும்போது நாலு அடியா மாறணும். ஆறு நாலு. இப்ப இது இங்க பாருங்க பன்னிரெண்டு அடி இருக்கும்.
இது தென்னை மரத்தோட கண்ணு கோளாறு. அப்ப இதை இனி மாத்துறதுக்கு எப்படின்னு சொன்னா, மரத்தை களை எடுத்து மட்டையை நல்லா மிதிச்சு, மட்டை எடுக்க நான் சொன்ன மாதிரி அந்த அங்குசம் உப்பு சாம்பலும் போட்டுக்கிட்டு கீழே எருக்கஞ்செடி நிறைய வெட்டி போட்டுக்கிட்டு இந்த தூர சிறுக்கிறதுக்கு ஒரு ஐடியா தாரேன். ஒரு நூறு கிராம் காப்பர் சல்பேட், நூறு கிராம் சுண்ணாம்போட கலந்துருக்க தண்ணியை விட்டு கலந்து அஞ்சாறு தடவை இது வரைக்கும் அடிச்சுக்கிட்ட வாங்க. காப்பர் சல்பேட் சுண்ணாம்பு சேரும் போது இந்த இறுக்கி பிடிச்சி இந்த தூர கொழுப்பு கட்டியா கரைச்சி விட்டுருவோம்.
இறுக்கி பிடிச்சோம்.
இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இருக்கோம்.